10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுவதற்காக சாலையில் சென்ற பேருந்தை நிறுத்துவது போல சென்று பேருந்தில் ஏறாமல் சேட்டை செய்த பள்ளி மாணவிகளின் ரீல்ஸ் வீடியோ விமர்சனங்களை எழுப்பியுள்ளது. சமீப காலங்களில் பள்ளி சீருடையில் வீடியோ போடும் பதின்பரு மாணவ மாணவிகளின் வீடியோக்கள் இணையத்தில் பரவி வருகின்றன. நடனமாடுவது, ஜோடியாக வீடியோ போடுவது, இரட்டை அர்த்த பாடல்களுக்கு நடிப்பது, வகுப்பறையில் சேட்டை செய்வது, கத்தி வைத்து ரவுடி போல் வீடியோ போடுவது என பல அட்டூழியங்களை பள்ளி சீருடையில் இருந்தபடியே செய்கின்றனர். அந்த வரிசையில் இப்போது புதிதாக ஒரு வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. அந்த வீடியோவில் சாலையில் வேகமாக செல்லும் பேருந்தை நிறுத்துவதற்காக இரண்டு மாணவிகள் கை காட்டுகின்றனர். அவர்களை ஏற்றுவதற்காக அந்த பேருந்து நிற்கிறது. ஆனால் அந்த மாணவிகள் பேருந்தில் ஏறாமல் நடத்துனரை பார்த்து கேலி செய்வது போல கையை ஆடவிட்டு ஓடுகின்றனர். இந்த வயசு போனா வேறு வயசு இல்லை என்ற பாடலையும் போட்டு வீடியோ வெளியிட்டுள்ளனர். பள்ளி சீருடையில் இந்த மாணவிகள் செய்த சேட்டைக்கு பலர் கமெண்டில் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.